ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து அம்மிக்கல் ஆட்டாக்கல் எல்லாம் வந்து ரொம்பவும் பழசாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி வைக்கிற இடங்கள் கூட தவறாக இருந்தது அப்படின்னா நம்மளோட வீட்டில் வந்து பண வரவு வந்து குறையும், பண வீண் விரயமாகும். அதே மாதிரி பண செலவு வந்து தண்ணி மாதிரி செலவாகும். ஸோ வந்து இந்த அம்மிக்கல் ஆட்டாங்கலெல்லாம் வந்து சும்மா வச்சுருந்தோம் அப்படின்னாலுமே அதை வந்து எந்த பக்கத்தில் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு பண வரவுகள் வந்து அப்படி நல்லா கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்ங்கிறத பற்றி நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து நம்மளோட தகவல்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்து இந்த பதிவுக்குள்ளே வந்து போகலாம். ஸோ வந்து நிறைய பேர் வீட்டில் முன்னாடி நம்ம வந்து சின்ன வயசாக இருக்கும்போது எல்லார் வீட்லேயுமே வந்து அம்மிக்கல் ஆட்டங்கள் எல்லாமே இருந்தது. ஏன்னா அப்போ நம்ம வந்து சின்ன வயசாக இருக்கும்போது கரண்ட் கிடையாது. ஸோ அதனால் எல்லார் வீட்லேயுமே இதுதான் வந்து சமையலுக்கு வந்து முதல் பொருளாகவும் மூலப்பொருளாகவும் இருந்தது. ஸோ அதில் வந்து நம்ம வந்து அப்படி நம்ம அம்மாக்கள்லாம் வந்து அதில் வந்து சட்னிக்கு குழம்புக்கெல்லாம் அரைச்சி வச்சு தரும்போது அவ்வளோ ஒரு ருசியாகவும் இருக்கும். அது வந்து உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருந்துச்சு. அந்த காலத்தில் இருந்த பாட்டிமார்கள்லாம் இப்பவும் உயிரோடு இருக்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த இந்த லைஃப் ஸ்டைலில் வந்து நம்ம வந்து அந்த மாதிரி உணவுகளெல்லாம் வந்து மிஸ் பண்ணதுனால நம்மளோட லைஃப் டைமும் வந்து குறைஞ்சிட்டே வர்றது வந்து இது வந்து ரியல் டைம் உண்மை, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ தெரிஞ்சும் நம்ம வந்து காலத்திற்கு தகுந்தாற் போல் எல்லாருமே மாறிட்டு வந்துட்டுருக்கோம். ஆனாலுமே ஒரு சில வீட்டில் வந்து இந்த அம்மிக்கல் ஆட்டாங்கலெல்லாம் வந்து இன்னுமே பத்திரப்படுத்தி பாதுகாத்து வச்சுட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுருக்கவங்களுக்கு இந்த பதிவுகள் வந்து உபயோகமாக இருக்கும். ஸோ வந்து அம்மிக்கல் ஆட்டாங்கல்லெல்லாம் வந்து வெயிட்டான பொருள். அது வந்து ஏதாவது ஒரு ஓரத்தில் இப்போ இருந்துச்சுனாலுமே நம்ம வீட்டில் வந்து இந்த மழை நீர் தண்ணி வந்து மழை பெய்யும் போது அந்த தண்ணி வந்து தேங்கி கிடக்குதா அப்படின்லாம் பார்த்துட்டு அந்த கல்லை வந்து கமத்தியெல்லாம் போட சொல்லிட்டு போவாங்க. ஸோ இந்த காலத்தில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த அம்மிக்கல் ஆட்டாங்கல்லெல்லாம். ஸோ வந்து அப்படியே நீங்கள் வந்து போட்டாலுமே அதை வந்து கமத்தி போடாமல் உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து வீட்டு சைடுலேயோ ஒரு சில பேர் வந்து வீட்டு முன்னாடியே வந்து போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து வீட்டுக்குள்ளே வந்து போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து இப்படி வீட்டு சைடில் வீட்டு முன்னாடி வீட்டுக்குள்ளே வச்சுருக்கிறத விட நீங்கள் வந்து வீட்டிற்கு பின்புறமாக இதை வந்து வச்சு யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து எந்த வித பாதிப்பும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு நன்மையை வந்து தருமா. அந்த பின்புறமாக போட்டு வைக்கும் போதும் நீங்கள் வந்து அதை வந்து செய்யக்கூடாத தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து வடகிழக்கு மூலையில் வந்து நீங்கள் வந்து போடவே கூடாதாம். அந்த மாதிரி வடகிழக்கு மூலையில் வந்து போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து குடும்பத்தில் நிறைய பிரச்சனையும் பண கஷ்டமும் பண வீண் விரயமும் வந்து கொண்டு வருமா. ஸோ அதனால் உங்கள் வீட்டில் அந்த திசையில் நீங்கள் வந்து போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் அதை வந்து எடுத்து மாற்றிடுங்க. அதே மாதிரி இதை வந்து எந்த திசையில் வந்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசையில் வந்து வைக்கிறது வந்து ரொம்பவும் சிறப்பாக. உங்களோட கிச்சனில் நீங்கள் வந்து வச்சுருந்தாலுமே அதை வந்து தென்மேற்கு மூலை பார்த்து வைங்க. மற்ற இடங்கள்ல வந்து நீங்கள் வந்து போடலாம், வடகிழக்கு திசையை தவிர மீத எந்த இடமாக இருந்தாலும் நீங்கள் வந்து இதை வந்து வச்சு யூஸ் பண்ணலாம். வீட்டுக்கு பின்புறமாக வச்சு உபயோகப்படுத்துவது ரொம்பவும் நல்லது. ஆனால் வந்து இந்த அம்மிக்கல் வந்து லக்ஷ்மி தேவி வந்து இருக்கிறதா வந்து அதில் வந்து சொல் சொல்கிறதுனால நீங்கள் வந்து அம்மிக்கல்லுக்கு மேலே இந்த வேஸ்ட்டு பொருளெல்லாம் நிறைய பேர் போட்டு வச்சுருப்பாங்க. சும்மா தானே கிடக்குது, எதையாச்சும் தூக்கி வைப்போம்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் வந்து குறைச்சிருங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது அதனால கூட நம்மளுக்கு வந்து இந்த பண கஷ்டங்கள், வீட்டில் வந்து சண்டை வர்றது, கணவன் மனைவிக்குள்ளே வந்து இந்த பிரிவு ஏற்படுறதெல்லாம் இருக்குமா. என்னங்க அம்மிக்கல்ல இதை தூக்கி வச்சா பிரிவு வருமா நீங்கள் வந்து கேட்கலாம். அம்மியும் அந்த குளவியும் நிறைய பேர் வீட்டில் வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. அது வந்து அப்படி வைக்கவே கூடாதுங்க. ஸோ அம்மியும் குளவியும் ஒரே இடத்துல தான் இருக்கணும். அது வந்து நம்மளோட குடும்ப வாழ்க்கையை வந்து குறிப்பதற்காக அந்த அம்மியும் அந்த குளவிக்கல்லையும் சொல்லுவாங்க. ஸோ அதனால அதை ரெண்டையுமே பிரித்து வைக்காதீங்க. அது வந்து எப்போவுமே வந்து சேர்ந்துருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. அதுக்கு மேலே வேஸ்ட்டு பொருள் வைக்கிறது, குப்பள்ளி வைக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நிறைய விதமான பிரச்சனைகள் வரும். உங்கள் வீட்லேயும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இமிடியேட்டாக அதை எடுத்து மாற்றிடுங்க. ஸோ வந்து கரெக்டான திசையில் போட்டுட்டு வரும்போது அதற்கான பலன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னும் வாஸ்து சாஸ்திரங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட வீட்டில் வந்து கரெக்டான இடத்துல வச்சு யூஸ் பண்ணுங்கள். இல்லை சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு மேலே எந்த விதமான வேஸ்ட் பொருட்களையும் வந்து வைக்காதீங்க. இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.